இலக்கியாவை காப்பாத்துறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்த கௌதம்க்கு சிம்பிளான வழியே கிடச்சிச்சு. அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிரட்டினது மட்டும் இல்லாமல் இன்னும் 24 மணி நேரம் தான் உனக்கு டைமு, இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உன் மேலே நான் கேஸ் போடுவேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்லேயே டாக்டர் எல்லாமே ஏற்பாடு பண்ணி உன்னோட கர்ப்பத்தை டெஸ்ட் பண்ணால் அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீ மாட்டிக்குவ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இந்த அஞ்சலிக்கு வேறு வழி இல்லாமல் அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்த்து தான் ஆகணும். அதே சமயம் நம்ம இலக்கியாவுக்கு எதுனா ஒரு ஆபத்து அப்படின்னாலுமே கூட இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அந்த மாதிரி தான் இப்போது பிளான் பண்ணி கடைசியில் அஞ்சலியை தான் வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல வைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கி கடைசியில் நம்ம கௌதமியும் இலக்கியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் இருந்துட்டு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பி ஜெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதுக்காக தான். ஏன்னா இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, டைம் முடிய போகுது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை வெளியே எடுத்தாகணும். இல்லை அப்படின்னா அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்றதுனால, என்ன அஞ்சலி இன்னுமா வந்து பார்த்தீங்கன்னா நீ கிளம்பாமல் இருக்க, இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்குது, நீ மட்டும் இலக்கியாவை 1 மணி நேரத்துக்குள்ளே என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு உனக்கே நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணி மிரட்ட ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலி வந்துட்டு மாமா இருங்க மாமா நான் கேஸை வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கா. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி நம்ம இலக்கியா மேலே போட்டிருக்க கேஸை வாபஸ் வாங்குறா அப்படின்னாலே நம்ம இலக்கியா சொன்னதுலேருந்து எல்லாருமே நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு, இந்த அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த செக் பண்ணாமலே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது நம்ம கௌதம் வந்து இலக்கியாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இலக்கியா இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் காப்பாற்றுவாருன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம கௌதம் வந்துட்டு கையில் வச்சிருக்க மாலையை எடுத்து நம்ம இலக்கியாவோட கழுத்தில் போடுறது, அடுத்ததாக பொக்கே வாங்கிட்டு வந்து இலக்கியா கிட்ட கொடுத்து welcome Ilakkiya welcome அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கடைசியில் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வயித்தெரிச்சல் படணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்து பயங்கரமாக கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் உன்னை நான் எப்படி வெளியே எடுத்தேன்னு சொல்லிட்டு பாத்தியா இலக்கியா, நிறைய பேர் நினச்சாங்க உன்னை காப்பாற்றுறதுக்கு எந்த வழியுமே இல்லை, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லா முகரத்திரையும் வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்செறிஞ்சு கடைசியில் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உன் மேலே இருக்க கேஸை வாபஸ் வாங்குற மாதிரி பண்ணிட்டேன் பார்த்தியா, இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இலக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கௌதம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இப்படியே விட முடியாது, இந்த அஞ்சலி இப்படி விட்டு விட்டு தான் கடைசியில் தலை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு தலையிலேயே அதாவது உச்சந்தலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆணி அடிக்க ஆரம்பிச்சுட்டான். இதுக்கு மேலேயும் இவளை விட்டு வைக்கவே கூடாது, இப்போவே அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எல்லாருக்குமே தெரிய வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் முன்னாடி வந்து செக் பண்ணி உண்மையை சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலிக்கு அல்லு விட்டுட்டு இருக்கு. ஏற்கனவே இலக்கியா வெளியே வந்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி சரியான காண்டில் இருக்கா. ஐயோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சான்ஸ வந்து மிஸ் பண்ணிட்டோமே! என்னதான் பண்றது? அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்கா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.